சரவணன் தமிழ் சொல்லா? சரவணன் என்பது தமிழ் சொல் கிடையாது. சரவணன் என்பது வடமொழி சொல். நச்சினார்க்கினியர் உரை இருக்குது, சேனாவரையர் உரை இருக்குது, இளம்பூரணருடைய உரையெல்லாம் இருக்குது. அவற்றையெல்லாம் தாண்டி
மண்ணாங்கட்டி.
ஒரே ஒரு கருத்து சொல்லிடல. மண்ணாங்கட்டின்னு சொன்னார்ல, மண்ணாங்கட்டின்னு சொன்னார்ல, யார் யாரெல்லாம் பிருத்திவிராஜின் பேர் இருக்கோ அது மண்ணாங்கட்டி ராஜ்.
நீங்க அரசியல் பலகைகள்ல இருக்க பிழைகளை பத்தி சுட்டி காட்டுறீங்க.
ஆமா,
அது விளைவுகள் எப்படி இருந்தது?
தமிழ் படித்தவர்கள் தலைக்கணமாக இருப்பது அது குற்றமே கிடையாது. பதாகையில போட்டிருக்கோமே அரசியல்வாதிகளுடைய விளைவுகள் எப்படி, அதையும் தாண்டி என் உயிரே போனாலும் பரவாயில்லை. மணிகண்டனுக்கு இந்த நீ போடலாம், இந்த நீ போட்டு எழுதுனா என்ன குத்தம்? இப்படி கூட போடுங்க, யாரு வேணான்னு.
ஐயா வணக்கம்யா. என்னோட பேர் சரவணன்.
வணக்கம் ஐயா. சரவணன்.
சரவணன் பேர்.
சரவணனுக்கு தமிழ் சொல்லா? சரவணன் என்பது தமிழ் சொல் கிடையாது. சரவணன் என்பது வடமொழி சொல். சரிங்களா? பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் என்னோட பெயர் சரவணன். சரவணன் என்பது தமிழ் சொல் கிடையாது, சரவணன் என்பது வடமொழி சொல். சொல்லுங்க.
நல்லது ஐயா. நீங்கள் பேசும்போது எழுத்து இலக்கணம்னு ஒன்று சொன்னீங்க, வேறு இலக்கணம்னு சொன்னீங்க.
ஆமா
அதை கொஞ்சம் முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நூல்கள் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
ஐயா, அதான் ஐயா, நன்னூல்னு ஒன்று இருக்குங்கய்யா, தொல்காப்பியம்னு ஒன்று இருக்குங்கய்யா.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
நன்னூலையும் தொல்காப்பியத்தையும் நீங்க படிச்சிட்டீங்கன்னா நீங்க தான் புலவர். ஏனென்றால் நான் அதாவது 4 அடி 2 அடி கற்றவரிடத்தில் வாயடி வம்படி அடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நன்னூலையும் தொல்காப்பியத்தையும் யார் முழுசா படிச்சு அந்த விதிகளை உள்வாங்கிக் கொள்கிறார்களோ அவர்களிடம் யாரும் பேச்சுக்கு வர முடியாது. எல்லாமே போட்டு அடிச்சிருவாங்க. எழுத்து ஏன் உருவாக்கப்பட்டது, சொல் ஏன் உருவாக்கப்பட்டது, அந்த எழுத்தும் சொல்லும் பொருளாக எப்படி விரிவடைகிறது என்பதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய அமைப்புல நீங்க தொல்காப்பியத்தை படிக்கணும். சார் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, படிச்சாலும் எங்களுக்கு புரியாது. ஏன்னா நாங்கள் படிச்சு தாண்டி வந்துட்டோம், பள்ளிக்கூடம்லாம் தாண்டி வந்துட்டோம், படித்தாலும் எங்களுக்கு புரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கான விளக்க உரையெல்லாம் புலியூர் கேசிகன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரையாசிரியர் ஒருத்தர் இருக்கார். அவர் சமீபத்தில் இறந்துட்டாரு. இங்க பாருங்க, எல்லா நச்சினார்க்கினியர் உரை இருக்குது, சேனாவரையர் உரை இருக்குது, இளம்பூரணருடைய உரையெல்லாம் இருக்குது. அவற்றையெல்லாம் தாண்டி புலியூர் கேசி என்று சொல்லக்கூடிய ஒருத்தருடைய உரையை என்னைய காப்பாத்துச்சு.
என்ன கல்லூரி பருவத்தில் படிக்கும் போது புலியூர் கேசியினுடைய உரையத்தை நான் வாங்கி படித்தேன். அதன் மூலமாக படித்தது காரணமாக தான் என்னால் பண்ண முடிஞ்சுச்சு. அதனால் வந்து எல்லாருடைய சார்பில் இருக்கிற புலியூர் கேசிங்கிற உரையை வாங்கி படிங்க. அதில் எல்லா விதமான விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்குது. நிறையா புத்தகங்களுக்கு ஒரு உரை எழுதியிருக்காரு. அதனால் வந்து கிடைக்குது.
அது கிடைக்குதுங்களா ஐயா இப்போ?
நீங்கள் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் அப்படின்னு New century book house நீங்கள் போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக உங்களுக்கு புத்தகம் கிடைக்கும்.
எங்கய்யா? New century. Okay. புலிகேசன் பேர் சொன்ன மாதிரிங்க, தொல்காப்பியத்துக்கும் நன்னூலுக்கும் யாராவது நல்ல விளக்கம் எழுதின நூல் ஆசிரியர் யாராவது?
அதான் புலியூர் கேசியின் உரை இருக்கு.
அவரே எழுதியிருக்காரு.
புலியூர் கேசியின் உரை இருக்குது.
நல்லதுங்க, நல்லதுங்க. நன்றி, நன்றி, நன்றி.
அதில் நீங்கள் நச்சினார்க்கினியன் உரையை படிச்சீங்கன்னா கூட ஓரளவு புரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. முதல்ல வந்து தொல்காப்பியத்தை முதல்ல வாங்குங்க, படிங்க, புரியாது, படிங்க, புரியாது, படிங்க. உந்தி முதலா முந்து வழி தோன்றி தலையினும் மிடட்டினும் நெஞ்சினும் நிலையி பல்லும் இதழும் நாவும் உளப்படும் படிப்பீங்க, புரியாது. அதற்கு என்னைக்குமே சொல்றேன், குரு இல்லாத கல்வி கோமாளி கல்வின்னு சொல்லுவாங்க. குரு இல்லாத கல்வி கோமாளி கல்வி. ஒரு பாட்டு படிக்கணுமா அதுக்கு ஒரு மாஸ்டர் வேணும். பரதநாட்டியம் ஆடணுமா அதுக்கு ஒரு மாஸ்டர் ஒன்று வேணும். ஒரு சிலம்பாட்டம் ஆடணுமா அதுக்கு ஒரு மாஸ்டர் ஒன்று வேணும். எந்த பயிற்சி பெற்றாலும் அதற்கு ஒரு குரு தேவைப்படுகிறது. அதனை போல இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் படைப்பதற்கும் படிப்பதற்கும் ஒரு ஆசிரியர் தேவைப்படுவார். அந்த ஆசிரியர் யார் என்று நீங்கள் உணர்ந்து கொண்டு அந்த ஆசிரியரிடம் தேடிச் சென்று அந்த தொல்காப்பியத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சு இதை எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லித் தருவார், பணத்தோடு. சரிங்களா? அதனால உங்களுக்காக நேரம் கொடுக்குறாருல, அதை நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆக வேண்டும்.
உங்களுக்கு உங்களுடைய குரலுக்கு அடுத்த ஒரு 10 நிமிடம் ஓய்வுங்க ஐயா.
ஓய்வா?
ஆமாங்க ஐயா.
நன்றிமா, நன்றி.
மகிழ்ச்சிங்க ஐயா, நன்றி. அடுத்த ஒரு சிறிய விளையாட்டு, அதை வந்துட்டு தொகுக்கிறதுக்காக ஜெகதீஷ் சல்மானை வந்துட்டு அழைக்கிறேன்.
இங்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு சின்ன கேம், ஐயோ மன்னிக்கவும், சின்ன விளையாட்டு விளையாட போறோம்.
இது
வார்த்தை விளையாட்டு.
வார்த்தை விளையாட்டு. கண்டினியூ.
வார்த்தை என்பது வடமொழி சொல்.
ஐயா சொல் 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 விளையாட்டு.
ஆ ஆ
ஐயா பக்கத்துல இருக்காரு. ஓகே. சொல் விளையாட்டு தான் விளையாட போறோம். ம்.
இந்த பக்கம் என்னோட குழு, அந்த பக்கம் உங்களோட குழு.
படம்,
பாடம்,
பம்பரம்,
படகு,
பருத்தி,
பரீட்சை.
பாடல்.
தம்பி அதிகமா யோசிச்சனால தோல்வி தோல்வி.
இருந்தாலும் கை தட்டுங்க.
நன்றி. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை
மாவரிசி மாவரிசி போட்டு
மணி,
மக்கள்,
மனிதன்,
மாற்றம்,
மன்னிப்பு,
மோகம்,
மகிழ்ச்சி,
மகிழம்பூ,
மறவன்,
மோதல்,
மண்ணாங்கட்டி,
மெருகு,
ஒரே ஒரு கருத்து சொல்லிடல. மண்ணாங்கட்டின்னு சொன்னார்ல, மண்ணாங்கட்டின்னு சொன்னார்ல, யார் யாரெல்லாம் பிருத்திவிராஜின் பேர் இருக்கோ அது மண்ணாங்கட்டி ராஜ்.
தமிழ் சொல்,
பிருத்திவி என்றால் மண்ணாங்கட்டி என்று பொருள்படும்.
மூலம்,
முனிவன்.
முருங்கைக்காய்.
இருந்தாலும் ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டாங்க.
ஆனா அவரு சொல்ல எல்லாமே மோகம், முருங்கைக்காய், மூலம். கவனித்தீர்களா?
கு கு
குழந்தை, காரணம், கதை,
குருவி, கூட்டம், கம்பராமாயணம்.
கதை.
ஆட்டம் எழுந்து விட்டார். சைலண்ட் சொல்லி கொடுக்குங்க.
நீங்க அரசியல் பலகைகள்ல இருக்க பிழைகளை பத்தி சுட்டி காட்டுறீங்க, அது விளைவுகள் எப்படி இருந்தது?
ஆமா, இங்க தமிழ் படிச்சவன் அந்த கேள்வி கேட்க கூடாது.
சரியா சொன்னீங்கய்யா.
தமிழ் படிச்சவன் தமிழ் படிச்சவன் தான், வெற்றி தான். வீரம்னா வீரம், அதையும் தாண்டி, அதையும் தாண்டி புனிதமானது, அதையும் தாண்டி புனிதமானது வீரம், காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது தமிழ் வீரம். ஆனால் தமிழ் படிச்சவங்க எப்பொழுதும்
தைரியம்.
அப்படித்தான் இருப்பாங்க. அதனால கவலைப்பட வேண்டாம், தமிழ் படிங்க. தமிழ் படிச்சுட்டு அதுக்குன்னு ஒரு கருவம் வரும், அதுக்கு ஒரு தலைக்கணம் வரும். தமிழ் படித்தவர்கள் தலைக்கணமாக இருப்பது அது குற்றமே கிடையாது. தலைக்கணத்தை பத்தி வைரமுத்து சொன்னார், ஒரு கவிதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தலைக்கணத்தால் அழிகிறது தீக்குச்சி, தலைக்கணத்தால் அழிகிறது தீக்குச்சின்னு சொல்லுவார். அப்ப தீக்குச்சியினுடைய கணம் பொருத்தனோட போயிருது. அது மாதிரி தலைக்கணமாக யாரா இருக்கிறார்களோ அவரெல்லாம் அழிவார்கள். தமிழ் தலைக்கணத்தோடு இருப்பவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவரெல்லாம் நீண்ட காலம் வாழ்வார்கள். அவ்வளவுதாங்க, சரிங்களா? ஆனா அரசியல் பதாகையில போட்டிருக்கோமே, அரசியல்வாதிகளுடைய விளைவுகள் எப்படி, அதையும் தாண்டி என் உயிரே போனாலும் பரவாயில்லை, என்ன வேணாலும் வந்துட்டு போகுது, எப்படி வேணாலும் வந்துட்டு போகுது, நான் வாழ்கின்றேன், என் தமிழ் வாழும், என்னுடைய காலம் தாண்டியும் தமிழ் வாழும். அதுதான், அதற்கு அழிவே கிடையாது. கன்னித் தமிழாக இருக்கும், அவ்வளவுதான். வாழ்வாங்கு வாழக்கூடிய மொழியாக இருக்கும். அந்த மொழிப்பற்று ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் வர வேண்டும். காந்தியாக வேண்டாம், காமராஜராகவும் வேண்டாம், நேருவாகவும் வேண்டாம், நல்ல பேரு வாங்க வேண்டாம், சூப்பர் ஸ்டாராக வேண்டாம், நடிகர் திலகமாக வேண்டாம், அமைச்சராக வேண்டாம், லஞ்சம் வாங்க வேண்டாம். மானமுள்ள தமிழா நல்ல மனிதனானால் போதும். அந்த மனிதத்தை, அந்த புனிதத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள், தமிழை வாழ வையுங்கள். சரிங்களா?
வட்டார மொழியை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சரிங்க.
வட்டார மொழி ஒரு ஒரு
வட்டார மொழி.
வட்டார வழக்கு, அதாவது வட்டார வழக்கு, வட்டார வழக்கு என்று சொல்லுகின்ற பொழுது நீங்க ராஜாவாளைய பக்கம் போகல, ஏங்க உங்களுங்க அருவாளை வெட்டுவாங்கம்மா, போங்க வாங்கன்னு பேசுவாங்க, இங்க பார்த்துருப்பீங்க.
வட்டார மொழி திருநெல்வேலி.
நீ திருநெல்வேலி பக்கம் போங்க, ஏல ஓ சோழிய பாருல எனக்கு தெரியும்ல, அப்படியே மாறும். அதை வந்து என்ன செய்ய முடியாது, எழுத்த முடியாது, எழுத முடியாது. கந்தன் மாட்டை ஏ என்று ஓட்டினான், ஐ ஐ என்று ஓட்டினான், எழுத முடியாது. அப்ப வட்டார வழக்கு வருகின்ற பொழுது எல்லாமே மாறும். நீங்க கோயம்புத்தூர் பக்கம் போங்க, ஒரு நாள் சொந்தக்கார வீட்டுக்கே போனீங்க, இவ்வளவு நேரத்துக்கு வர வைத்தாங்க, வாங்க எப்ப வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, கேட்டானே, வட்டார வழக்கு உண்மையிலே நல்ல வழக்கு. சென்னைக்கு வந்திருக்கோம்ல, அப்படியே குப்பத்தை பக்கம் போங்க. இந்தாப்பா என்ன வச்சுக்க, என்ன என்னப்பா குந்துப்பா என்ன, ஆட்டோக்கார்ட்ட போய் அட்ரஸ் கேளுங்க. இந்தாப்பா மேற்கால போய் வக்கால போய் தெற்கால போ, என்னன்னே புரியாது. அப்ப வட்டார வழக்குகள் வருகின்ற பொழுது மொழியானது சிதையுமாங்கிட்ட சிதையாது. என்றால் அவனுடைய பேச்சு வழக்கு, அவனுடைய பழகிய தன்மை, அவனுடைய பழக்க வழக்கம் எல்லாமே அவனிடம் குடியிருப்பதால் அந்த மொழி அவனோடு இருக்கும். அதை மாற்ற வேண்டும் என்றால் தான் மொழி படிக்கணும், தமிழ் மொழி படிக்கணும். சரிங்களா?
என்னுடைய பெயர் தென்னரசன். தென்னரசன் ஐயா.
உங்க பேரு தென்னரசன்.
தென்னரசன்.
பிரிங்க, இங்க தென்னரசன் முதல்ல பிரிங்க.
தென்னை பிளஸ் அரசன்.
என்ன அரசன்?
தெற்கு கூட்டல் அரசன்.
தென்கூட்டல் அரசன், தெற்கு கூட்டல் அரசன்.
ஆமா. தெற்கு கூட்டல் அரசன்.
ஐயா, தெற்கு கூட்டல் அரசன் தான் தென்னரசன் என்று புனர்சிவதி இப்படி மாறும். சொல்லுங்க.
மணிகண்டன்ற பெயர் சொல்றோம் இல்லைங்களா சார்?
ஆமா,
மான்றது வந்து மெல்லினம் ஐயா, நான்றது வந்து வல்லினம்.
மூணு சொல்லி.
அது ரெண்டு சுழியா ஏன் போடக்கூடாது? அதேமாரி கண்டன்னு இருக்கு, அந்த கண்ணுக்கு பக்கத்துல ஏன் 3 சுழி போடுறோம்? டா பக்கத்துல டன்னகரம்னு சொல்றீங்க, டா பக்கத்துல ஏன் வந்து நம்ம 2 சுழி தானே போடுறாங்க, அது கரெக்டா ஐயா?
இப்ப ஐயா கேட்டாரு, மணிகண்டனுக்கு இந்த நீ போடலாம், இந்த நீ போட்டு எழுதுனா என்ன குத்தம்? இப்படி கூட போடுங்க, யாரு வேணான்னு எழுதுங்க ஐயா, நீங்க எழுதுங்க. தமிழ் அப்படியே போகட்டும். நான் அதெல்லாம் கேட்கவே இல்லை. நீ எப்படி வேணா எழுதிக்கிறீங்க. இப்ப கதிரவனை கத்திரவன் எழுதுங்க, யார் வேணா எழுது. கத்திரவன், கதிரவனை கத்திரவன் எழுதுங்க, யார் வேணான்னு எழுது, என்ன வேணா எழுது. என்னைக்குமே ஒரு சொற்களை எழுதுகின்ற பொழுது ஒரு அமைப்புன்னு ஒன்று இருக்குய்யா. அமைப்பு மாறுகின்ற பொழுது, ஆமா, அமைப்பு மாறுகின்ற பொழுது எல்லாமே மாறும். இப்ப இந்த கையால் சாப்பிட ஒரு விதிமுறை வச்சிருக்காங்க. நான் இந்த கையிலையும் சாப்பிடணும், சாப்பிட்டு போ, யார் வேணானது நான் வேணான்னு சொல்ல மாட்டேன், நல்லா சாப்பிடுதுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி என்னைக்குமே மணிகண்டனுங்கிறது 3 சுழி நீ போடணும், 2 சுழி நீ போடக்கூடாங்கிறது விதி. மணி என்றால் மண் கூட்டல் ஈ, மண் கூட்டல் ஈ மணி. அதாவது மணி அடிக்கின்ற பொழுது மண்ணிலிருந்து அடிப்பதால் மணி. மண்ணு என்றால் கீழே இருக்கக்கூடிய புவி, புவி ஈர்ப்பினுடைய இசை ஓசையின் காரணமாகத்தான் மணியானது ஒலிக்கிறது. அப்ப மண் கூட்டல் ஈ மணிங்கிற பொருளை வருது. இப்ப கண்டன் எழுதுனீங்கன்னா கண் ட இன்னு போட்டீங்கன்னா இது கண்ணுங்கிறதுக்கு பொருளே கிடையாது, கண் என்பதற்கு பொருளே கிடையாது. அதே மாதிரி இந்த மணி என்பதற்கு பொருளே கிடையாது. அப்ப மணி என்று சொன்னால் இந்த மணிக்கு தான் பொருள் இருக்கிறது. மணி கண்டன் என்று சொல்ல கண், இதே பொருள் இருக்கிறது. அப்ப பொருள் அல்லாத ஒரு சொல்லை வந்து நம்ம எழுதினால் அது மொழி சிதைவாக போய்விடும். அப்ப மொழி சிதைந்து விட்டால் எல்லாமே போயிடும். நீங்க அப்படித்தான் எழுதுவேன் அப்படின்னா இப்படி எழுதிங்க. இப்ப இப்படி எழுதி உங்க பிள்ளைகிட்ட கொடுங்க.
இப்படி எழுதி உங்க பிள்ளைகிட்ட கொடுங்க. அந்த குழந்தை இதே மாதிரி எழுதி பழகும். இந்த குழந்தை 4 பேருக்கு சொல்லும், அந்த 4 குழந்தை 10 பேருக்கு சொல்லும், 10 பேர் 100 ஆகும், 100 1000 ஆகும், 1000 2000, இப்படியே போய் ஒரு கட்டத்தில் நாமெல்லாம் வேற்றுமொழிக்காரன்ட்ட கைகட்டி நிற்கணும். இதுதான் நடக்கும். அதனால சொல்கிறேன், மொழியை சரியான முறையில் உச்சரித்து பழக வேண்டும். எந்தெந்த எழுத்துக்கள் எங்கெங்கே வர வேண்டும் என்பதை நியதிப்படி விதிப்படி நாம் உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக மொழி வாழும். இப்ப தென்னரசன் போட்டீங்களா, தென்னரசன் ஏன் இது போடலை? ஏன் போடலை? இந்த இன்னும் போடலை இல்லைங்க.
ஆமாங்க.
அப்ப தெற்குக்கு என்ன வரும்? தென் தானே வரும், தென்னு தானே வரும்.
என்னங்க?
அப்ப அதற்கென்று விதிமுறை இருக்கிறது, பெயர் சொல்லுக்கென்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனால இந்த மாதிரி தான் எழுதணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது.
ஓகே.
சரிங்களா? சரி, நன்றி.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா, ரொம்ப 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 நன்றி. உங்களுக்கான இன்னொரு நினைவு பரிசு வழங்குறதுக்காக வெண்பா அங்காடி வந்துட்டு வந்திருக்காங்க. அவங்கள வந்துட்டு வெண்பா அங்காடி மையத்தை சேர்ந்தவர் வந்துட்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு ஒரு பங்கேற்பாளர்களை ஊக்குவிக்கும் உள்ளத்தாரா வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.